கஸ்டடி டெத்து, கஸ்டோடிக்கல் டெத்துன்னு சொல்றாங்களே, லாக்அப் மரணம். திருப்புவனத்தில் மடப்புரத்தில் அஜித் என்ற தம்பியை ஒரு கேடுகட்ட அயோக்கிய பொம்பளை ஒருத்தி ஒரே ஒரு வார்த்தை சொன்னதற்காக அந்த அரசியல் பின்புலத்தை பயன்படுத்தி தலைமை செயலகம் டெல்லியிலிருந்து ஒரு ஆள், மெட்ராஸ்லேருந்து ஒரு ஆள், த்ரூ the SP, DSP, அதுக்கு இருந்து இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், போலீஸ் தனிப்பிரிவு, இப்படிலாம் பிரிவுகளை வச்சு அந்த அப்பாவி பையனை அடிச்சு கொன்னாங்க. இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் நீதி கிடைக்குமா? அது நம்மளுக்கு கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு அந்த அந்த பேராசிரியை பொம்பளை ஏதோ நிக்கிதாவா நக்கிதாவா, அந்த பொம்பளை இன்னும் மறுபடியும் அலுவலகத்தில் போய் காலேஜில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சட்டங்களும் தண்டனைகளும் கடுமையாக்கப்படாமல் இங்கு எந்த விதமான குற்றங்களுக்கும் தீர்வே கிடையாது. அதே மாதிரி இதோ தூத்துக்குடியில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கஸ்டோடிக்கல் டெத்து, அவங்களுக்கு நீதி கிடைக்கல. அது ஒரு இன்வெஸ்டிகேஷன் போகுது. சிபிஐக்கு கேஸை மாத்துறாங்க. அந்த கேஸ் எங்க போகுது? தூசியை தட்டி தூக்கி போட்டுறாங்க. அப்ப இருக்கிறவனுக்கு ஒரு நீதி, இல்லாதவனுக்கு ஒரு நீதி தான் இந்த சமூகத்தில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி காடாம்புலியூர் செல்வம் முந்திரி வியாபாரி, அதே மாதிரி லாக்அப் டெத்து, அடிச்சே கொல்றானுங்க. யார் இந்த காவல்துறைக்கு அதிகாரம் கொடுத்தது? ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பொண் ஒரு ஆசிரியர் மூலமாகவோ ஒரு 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 சமூகத்தில் அவளுக்கு ஒரு பாலியல் கொடுமை நடக்குதுன்னா அதை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லவே கூடாதுன்றதுக்காக தான் அண்ணா யூனிவர்சிட்டி மாணவியினுடைய அந்த எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்ற முதல் தகவல் அறிக்கையை வெளியிடுறான். ஏன் வெளியிடுறான்னா, இனிமேல் இப்படி ஒரு பொண்ணுக்கு நடந்துச்சுன்னா அவ பயப்படணும். உன்னை நான் வந்து இந்த எஃப்ஐஆர் காப்பியை வெளியில போனா உன் பேரு, உன் ஊரு, உன் அப்பா அம்மாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிரும் சொல்லி பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நீதி கிடைக்காம மறுபடியும் மறுபடியும் இவங்க அடக்குறாங்க. அதிகாரத்தில் இருக்கிறவங்க துஷ்பிரயோகம் பண்றாங்க. இப்படி நிறைய விஷயங்களை இன்வெஸ்டிகேஷன் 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 சொல்லிட்டு நம்ம கடந்து போகலாம். இந்த படம் நிச்சயமா இந்த சமூகத்துக்கு தேவையான, குறிப்பா பெண்களினுடைய பாதுகாப்பை கருதி பெண்களுடைய சுதந்திரத்தை நாடி ஐயா காந்தி அவர்கள் சொன்னார்கள், 12 மணிக்கு மேல் உடம்புல நகை நட்டுகளாம் அணிந்து கொண்டுட்டு எந்த ஒரு பெண் தனியாக சுதந்திரமாக போகிறாளோ அப்போதான் இந்த நாடு சுதந்திரம் பெற்றது, விடுதலை பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க பேப்பர்களை எடுத்து பார்த்தீங்கன்னா தினம் ஒரு பாலியல், 3 வயசு, 10 வயசு, 70 வயசு, 80 வயசு, அவங்களுக்கெல்லாம் நீதி இல்லை. இப்போ மேலை நாடுகளெல்லாம் கண்ட இடத்துல அப்படி நிற்க வச்சு சுடுறான், வெட்டி கொள்றான். ஆனால் இங்கு அரசும் அரசாங்கமும் இந்த மக்களுக்கான சட்டத்தை, நீதியை நிலைநாட்டுவதில்லை. இதுக்காக எங்கேயோ நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் முதலமைச்சரவே நாம் குறை சொல்ல முடியாது. அவருக்கு 1008 வேலை இருக்கலாம். ஆனால் ஒரு சில கருப்பு ஆடுகள் காவல்துறை இருப்பவர்கள், ஒரு சில அரசியல்வாதிகளினால் சட்டத்தை அவர்கள் வளைத்துக் கொண்டு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இங்கு நீதி மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் நடக்காம இருக்கணும். இப்படி நடந்த ஒரு விஷயத்தை ஐயா அவர்கள் மனசுல தோணி இருக்கு. அந்த கற்பனையை கதையாக்கி இன்வெஸ்டிகேஷன் அப்படின்ற ஒரு பெயரில் இந்த படமாக கொடுத்துருக்கிறாரு. இந்த படம் ரொம்ப சீக்கிரமாக வெளியே வரப்போகுது. மறுபடியும் இங்கே வந்திருக்கிற பத்திரிகையாளர் நண்பர்கள் இந்த படத்தை எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா சுதாகர் சொன்ன மாதிரி ஒரு படத்தை நீங்கள் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த பயில்வான் ரங்கநாதன் படமே பார்க்காம எப்படி மொக்கன்னு சொல்கிறாரு. இந்த புளிச்சட்டை மாறே 300 கோடி படத்துக்கும் 3 நிமிஷம் தான், 3 கோடி ரூபாய் படத்துக்கும் 3 நிமிஷத்தில் சோழியை முடிச்சிடுறாப்புல. ஒரு டைரக்டரோட வழி. இப்போ இவர் நினச்சிருந்தா மருத்துவத்தில் சம்பாரிச்ச காசை வச்சு ஒரு 4 இடத்த வாங்கி போட்டிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். இந்த வயதிலும் ஏன் சினிமா எடுக்கணும் வர, குறிப்பாக ஒரு இந்த படத்தோட பட்ஜெட் ஒரு 50 ரூபா 1 ரூபா கூட வைங்க, ஒரு கோடி கூட வைங்க. அந்த பணம் இருந்துச்சுன்னா அவர் வந்து வேறு ஏழை எளிய மக்களுக்கு கூட ஏதாவது உதவி செய்யலாம், அல்ல வேறு ஒரு பொருளாதாரத்தை அவர் ஈட்டி இருந்திருக்கலாம். ஆனால் இந்த சமூகத்துக்கு இந்த மருத்துவர் ஆனந்தன் ஒரு நல்ல கருத்தை சொல்ல வேணும். இதன் மூலமாக 1000 பேர் பார்க்காட்டியும் ஒரு 10 பேர் பார்த்தா இதுதான் இந்த படத்துக்கு கிடைச்ச வெற்றி. எனவே பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்களை நான் பெருசு நம்புகிறேன். நிறைய நண்பர்கள் இருக்கீங்க. பெரிய பெரிய படத்துக்கெல்லாம் வந்து நடிகர்கள் இருக்காங்க, நடிகைகள் இருக்காங்க. அவங்க ப்ரொமோஷன் தேவையில்லை, அவங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. பெரிய உச்சபட்ச நடிகர்களுக்கெல்லாம் ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க வந்து படத்தை எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தயாரிப்பாளர்களுக்கு நீங்கள் தான் முழு சப்போர்ட் கொடுக்கணும். இந்த இன்வெஸ்டிகேஷன் படத்தை பத்திரிகையாளர் நண்பர் நீங்கள் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இதை உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தமிழ் சமூக மக்களுக்கும், குறிப்பாக இளம் பெண்களுக்கு இந்த படம் போய் சேர்ற வரைக்கும் நீங்கள் உங்களுடைய முயற்சியை கொடுங்க.